ஒன்பதாம் தலைமுறை ஜோதிடர் ஐயாவிற்கு என் முதற்கண் வணக்கம்.
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
சிறப்பு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க ஐயா. ஐயா, நம்ம வந்து புத்தாண்டு பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நீங்கள் பார்க்கக்கூடிய ராசி kanni rasi. ஸோ kanni rasi ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எந்த வித பலன்கள் வச்சிருக்குது, அதே மாதிரி கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி அசைவமாகி உட்கார்ந்துருக்கு, அதை பற்றி டிஃப்ரெண்டாக பேசலாங்க ஐயா.
இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குண்டான பலனை நம்ம பார்க்க போறோம். இந்த வருடமாகப்பட்டது ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில இந்த வருடம் பிறந்திருக்கிறது. இப்போ வந்து இந்த வருடத்துல வந்து நம்ம பலனை பேசணும் அப்படின்னா ராஜ கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது இவர்களை வைத்துத்தான் நாம் வந்து பலனை எடுத்து பேசணும். அப்படி பார்க்கையில இப்ப kanni ராசிக்கு பத்தாம் இடத்துல இப்ப வந்து குரு இருக்கிறாங்க, ஏழாம் இடத்துல சனி இருக்கிறாங்க, ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறாங்க, பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாங்க. அப்ப இவர்களால் kanni ராசிக்காரங்களுக்கு ஏதாவது சோதனையா அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு சனி இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. அப்ப அந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து இவங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும். குடும்பத்துல வந்து ஆணும் பெண்ணும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அப்போ ஆணும் பெண்ணும் ஒரு திருப்தியாக ஒரு சந்தோஷமாக இருக்க முடியாது. அவங்களுக்கு பிரச்சனையோ இல்லை பிரிவினையோ இல்லை விவாகரத்தோ வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இதற்கு முன்னாடி நடந்திருக்கும். அதே சமயத்துல சுபகாரியம் கண்டிப்பாக தடுங்கல் படும். அதையும் மீறி கல்யாணம் பண்ணினாலும் இப்போ நல்லா இருக்காது. இது போக பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு. அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவாகப்பட்டது, பத்துல குரு இருந்தால் பதவியே பறிபோகும் சொல்லுவாங்க.
ம்
ஆனா பதவியெல்லாம் பறிபோகாது. தொழில்ல இவங்க செய்யக்கூடிய தொழில்ல பிரச்சனைகள் வரும்,
ஒரு மாற்றம் சொல்லலாமா ஐயா?
மாற்றம்னு சொல்லலாம்.
ம் ம்
இப்போ வந்து அந்த பத்தாம் இடத்துல இருக்கிறவங்க அவங்க இங்க இருந்து வேற கம்பெனி மாறி போகலாம், இல்லை வேற நாட்டுக்கு போகலாம், வேற ஊருக்கு போகலாம். ஆனா அதே இடத்துல இருக்கும்போது மனஸ்தாபம், டென்ஷன், ஒரு குழப்பம். அதே சமயத்துல kanni ராசிக்காரங்களுக்கு தலை நிறைய மூளை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தப்பிக்க தெரியும். ஆனா அப்படிப்பட்டவங்களே கொஞ்சம் அரண்டு போயிட்டாங்க. அவர்களுக்கு இந்த பதினொன்னாம் இடத்துல உச்ச குரு வர்றார் இல்லையா, அந்த உச்ச குருவால் இந்த கன்னி ராசிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலம் பெறுகிறார்கள். அந்த பதினொன்னாம் இடத்துல ஒரு தீபம் எரியுது. அந்த பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். அந்த பதினொன்னாம் இடத்துல தீபம் எரியறதுனால அந்த வெளிச்சம் கன்னிக்கு கிடைக்குது. அந்த கன்னிக்கு அந்த வெளிச்சம் கிடைக்கிறதுனால அவங்களும் பிரைட்டாக வாழக்கூடிய சூழலை வந்தாச்சு. அப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சந்திச்சுட்டாங்க. இதற்கு மேல அந்த பிரச்சனை வருமா? வரக்கூடாது. அதைத்தான் இந்த கன்னிராசிக்காரங்க கேட்கறாங்க. ஐயா நான் இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க அறிவாளி தான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா வந்து எதிர்த்தாலும் சிக்கிக்கிறோமே, எதுல போனாலும் மாட்டிக்கிறோமே, இதுல இருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னா முடியும். அந்த மாதிரி காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு. ஏன் சொல்ற அப்படின்னா அதே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக இவங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்ப அந்த குரு பகவான் சனி பகவானை பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குது. சனி பகவானால கன்னிராசிக்காரங்களுக்கு எது மாதிரி ரிலீஃப் கிடைக்குதுன்னா, குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகள் தீரும், பிரச்சனைகள் தீரும். விவாகரத்துக்கு போனவங்க கூட இனிமேல் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நம்ம சேர்ந்து வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துருவாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீர்ந்து இவங்க நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அது போக ஆஹ் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஆகப்பட்டது அஞ்சாம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவங்களுக்கு வந்து டிஎன்பிசி எழுதுறதோ இல்லை குரூப் ஏ எக்ஸாம் எழுதுறதோ இல்லைன்னா நீட் தேர்வு, இப்போ இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே வருது, அந்த நீட் எழுதினாலுமே இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதும்போது கை மேலே பலன் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம், கவர்மெண்ட்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
நீட்ல எழுதினாலும் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல மெமரி மைண்ட், அந்த குரு உச்சமாக இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாங்க. அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது இவங்க படிச்சாங்கன்னா அப்படியே மைண்டில் நிற்கும், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதை எழுத முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர் ஆகப்பட்டது இப்போ குருவால் கிடைக்குது. அதனால மனசார இவங்க மனசார உட்கார்ந்து படிச்சு அதை போய் எக்ஸாம் எழுதுனாங்கன்னா நல்ல ரிசல்ட்.
ஏன்னா பல கண்டங்களை தாண்டி தான் kanni rasi வாழ்ந்திருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா கண்டகச்சனியா இருக்கக்கூடிய சனி பகவான் அவரை இவரோட கோர பார்வை வந்து நேரா அவரை பா ராசியே பார்க்கறதுனால அவ்வளோ ஒரு பிரச்சனை.
கண்டி கண்டிப்பா
எங்க போய் பேசினாலும் பிரச்சனையா இருக்கு. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா? அப்படி யாரை கேட்டா கூட சண்டை போட்டு வந்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆப்போசிட்ல இருக்கிற பர்சன்ட்டையோ வீட்டில் இருக்கிற மனைவியோ ஹஸ்பண்டோ அந்த அளவுக்கு உறவு கொஞ்சம் பாதிப்பாகி போச்சு. ஸோ இதெல்லாம் தாக்கம் கம்மியாக போகுதுன்னு சொல்லிட்டீங்க. ஏன்னா அற்புதமா இருக்க போகுது இல்லைங்களா ஐயா?
கண்டிப்பா. அதாவது வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தப்பு செய்யாமலேயே மாட்டிக்குவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லது செஞ்சாலுமே அவங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும்.
நாம் என்னடா செஞ்சோம் நமக்கு இது மாதிரி வருதே, நாம் என்ன செஞ்சோம் நமக்கு இது மாதிரி பிரச்சனை வருதே அப்படிங்கிற பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். ஒரு உதாரணத்துக்கு கன்னிராசிக்காரங்க ஒரு ஆண் இருக்காங்க, ஒரு பெண்ணு கூட பேசிட்டு இருக்கிறாங்க, அங்கே தூரமாக நின்று பார்க்குறவங்க இங்கிருந்து என்ன நினைப்பாங்க, அந்த பொண்ணு பையனும் பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ லிங்க் ஆட் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த இவங்க பொண்டாட்டி வரைக்கும் வந்துடும். அப்போ அந்த பொண்டாட்டிக்கு என்னாகும், கணவர் மேல சந்தேகம் வரும். அப்போ குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு ஆரம்பமாயிருச்சா? அதே சமயத்துல இப்போ இந்த பொண்டாட்டியா இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. வழியில போறவங்க சில பெண்கள் அந்த பையன் கூட நின்று பேசிட்டு இருக்கிற அப்படி என்னன்னு தெரியலையே, இவங்களுக்கு ஏதாவது கனெக்ஷன் இருக்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை ஊதி ஊதி இந்த புருஷங்காதுக்கே வந்துடும். அப்போ அந்த புருஷன் பொண்டாட்டி தப்பா நினைக்கிறதுக்கு ஈஸியான வழி இருக்குதா? அப்போ வந்து இந்த சமயத்துல அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நினைக்க மாட்டாங்க, அடுத்தவங்க சொல்றத நம்பக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கண்ணால பார்க்கல, காதால கேட்கல, ஆனா எல்லாம் நம்புறாங்க.
ம்
அதனால வந்து நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டாங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத இப்ப தெரியும். அதன் மூலியமாக இவங்க நல்லா வாழ்ந்துக்குவாங்க.
சிறப்பு. இந்த கன்னிராசி நேயர்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா சோம்பல், அதிகமாக சோம்பலாக இருக்குப்போ, ஒரு அசதியாக இருக்குது, ஒரு வேலையோ ஒரு வருது அப்படின்னா அதை நாளைக்கு பண்ணிக்கலாம், இந்த மாதிரி விட்டு விட்டே நிறைய வேலைகள் போயிட்டாங்க. இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா இது நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு முடிச்சுக்கலாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு வரக்கூடிய வேலைகளே வேற கைமாறி கைமாறி போயிருது. அதுக்கான சோர்வை கொடுக்குற சனி பகவான் தான். ஸோ அந்த சோர்வுகள்லாம் கம்மி ஆகுமா?
இப்போ சனி பகவானே இவங்களுடைய ராசியவே பார்க்கிறார்.
ம்
சனி பகவான் இவங்க ராசியை பார்த்துட்டாவே இவர் எதையுமே தள்ளி போட்டு செய்யலாம், இன்னைக்கு இருக்கிறத நாளைக்கு செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
அந்த சோம்பேறித்தனம் தான் இவங்களுக்கு ஜாஸ்தியா வரும். அப்ப அந்த சோம்பேறித்தனத்தினால இங்க இருக்கிற பாட்டில் தூக்கி கூட அங்கே வைக்க மாட்டாங்க.
ஏன்னா நாலு பேர் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கீங்க உடம்பு அப்படிங்கிற சொல்றாங்க.
ஆமா, அப்போ வந்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சாலுமே தினமும் எட்டு மணி வரைக்கும் வேலை செய்யறவங்க அஞ்சு மணிக்கு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்துருவாங்க. ஒரு பிசினஸே பண்ணினாலும் பத்து மணி வரைக்கும் பிசினஸ் பண்றவங்க ஆறு மணிக்கு கடையை சாத்திட்டு வந்துருவாங்க. இது மாதிரி சோம்பல் அவங்களுக்கு இருக்கும். ஆனா இப்ப அந்த குரு பகவான் அந்த சனி பகவானையே பார்த்ததுனால அதுவுமே சுடர் விட்டு எரியக்கூடிய எரியக்கூடிய அந்த குரு பகவான் உச்சஸ்தானத்திலிருந்து அந்த சனி பகவானை பார்க்கும்போது அந்த சனி பகவான் இவங்களுக்கு தாக்கத்தை கொடுக்க மாட்டாங்க, ஒரு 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 ஒளியை கொடுப்பாங்க.
ம் கட்டுப்பட்டுதான் ஆகணும் இல்லைங்களா?
அந்த ஒளியினால வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க அங்க குரு பகவான் கொடுக்கக்கூடிய ஒளியினால இவங்களுடைய வாழ்க்கையும் மின்னும், இவங்களும் நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க, இவங்க வாழ்க்கையிலும் ஒற்றுமையா இருப்பாங்க. அது போக இவங்களுக்கு கல்யாணம், தடைப்பட்ட கல்யாணங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பா நடக்குங்க. அவங்க வீட்டுல நிச்சயதார்த்தம் நடக்கும், கல்யாண பேச்சுங்கிறது உருவாகும். ஏன் சொல்றேன்னா இந்த மூணு வருஷம் அஞ்சு வருஷம் தடுங்கலா இருந்தது அந்த மாதிரியான சுபகாரியங்கள்ல இப்ப டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா முடிஞ்சிடும்.
அப்ப இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை பெற்றவங்களுக்கும் அவங்களை பெற்றவங்களுக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த பீரியட்ல கண்டிப்பா கிடைக்கும்.
சிறப்பு.
கன்னிராசிக்காரருடைய குடும்பமே குதூகலமாக கண்டிப்பாக இருக்கும். அது போக குழந்தை பாக்கியமே கன்னிராசிக்காரங்களுக்கு சில பேருக்கு தடையா இருக்குது.
இவங்க
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியில் போனாங்க, அதுவுமே சக்ஸஸ் ஆகலை. ஆனால் இந்த பீரியடில் கண்டிப்பாக போய் பார்க்க சொல்லுங்க. மருத்துவ ரீதியில் போனாலும் சக்ஸஸ் ஆகும். இயற்கையாகவே பல வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த பீரியடில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது உறுதி.
இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி எந்த விஷயம் பண்ணவே கூடாது.
இப்போ வந்து இந்த கன்னிராசிக்காரங்களாகப்பட்டது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பெண்கள் விஷயத்துல. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மனசுல எதுவுமே இருக்காது, ஃப்ராங்காக நினச்சிட்டு பழகுவாங்க.
பெண்களா இருந்தா ஆண்களுங்களா?
ஆண்களாக பெண்களாக இருந்தால் ஆண்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள்.
ம்
இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் இந்த சங்கடம் சலிப்பு கண்டிப்பாக இது வந்துடும். அப்போ அடுத்தவங்கனாலையும் சில வீண் பழிகள் வரலாம். அதெல்லாம் வரக்கூடாதுன்னா இவங்க வேலை உண்டு இவங்க உண்டு அப்படி போயிட்டே இருக்கலாம். அது மாதிரி வந்து ஒரு சந்தேகம் வர்ற மாதிரி நம்ம ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கணும்னா அது வேண்டாம், அதை விட்டுட்டு இவங்க பாட்டில் போயிட்டே இருக்கலாம். அது போக இவங்க வந்து யாரையுமே முழுசா நம்புறது வேண்டாம். அப்படி நம்புனாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். இந்த பீரியட்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்ல விஷயம்.
ம்
அது போக ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். புதுசாக பிஸ்னஸ் நினச்சிட்டு இருக்கிறீங்களா, அது கைகூடி வரும். ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, அது இந்த பீரியட்ல பண்ணலாம். ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெரிய லெவலுக்கு கன்னிராசிக்காரங்கள் இந்த ராகுவால கண்டிப்பாக வருவாங்க. அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தோஷத்தை செய்யக்கூடிய ராகு அல்ல, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராகு. அப்போ இங்கிருந்தும் பண்ணலாம், வேற ஸ்டேட்டுக்கு போயும் பண்ணலாம், வேற நாட்டுக்கு போயும் பண்ணலாம். Singapore, Malaysia, Brunei, Indonesia, Canada, Australia, Switzerland, Spain, Italy, எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் இவங்க போய் பண்ணுனா நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவாங்க.
இவங்க வழிபாடுங்கய்யா?
இவங்களுக்கு வழிபாடுன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நல்லா இருக்கிறாரு. சனி பகவானை இவங்க கும்பிடணும். ஏன்னா வந்து அந்த சனியுடைய தாக்கம் தான் குறைஞ்சிருக்குது. இன்னுமே கும்பிட்டாங்கன்னா அந்த கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய தாக்கமும் குறையும். அப்போ அந்த சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போட்டு மானசீகமாக அந்த சனி பகவானை கும்பிட்டு வர சொல்லுங்க. அது போக ஆஞ்சநேயருடைய வழிபாடு கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அந்த வெண்ணெய் சாத்தி அந்த ஆஞ்சநேயரை கும்பிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணாலே போதும்.
போதுங்க, அது போதும்.
சிறப்பு, சிறப்பு. அற்புதமா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த ராசியை பற்றி பார்க்கலாங்க. நன்றி.
நன்றிங்க, நன்றி.